Welcome to cinema updates. நம்ம போன வீடியோவிலேயே சொல்லியிருந்தோம், Jananayagan படத்துடைய ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்து இந்த மாதம் பத்து தேதிக்குள்ளே வந்துடும் அப்படின்னு. ஸோ அதை போல் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதாவது Thalapathy Kacheri அப்படிங்கிறத அந்த பாட்டு தெறிக்க விட்டாங்க. எழுதுனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவு தான். அதுக்கப்புறமேட்டுக்கு மியூசிக் அனிருத் எல்லாருக்குமே தெரியும். பாட்டு பாடினது வந்து விஜய் அண்ணா, அதுக்கப்புறம் அறிவு, அதுக்கப்புறம் அனிரு அனிருத், இவங்க மூணு பேரும் சேர்ந்து இந்த பாட்டை பாடியிருக்காங்க. ஸோ நம்ம சேனலில் சினிமா சார்ந்த அப்டேட்டுகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. அதாவது இந்த படம் பெரிய சம்பவம் செய்ய போகுது அப்படின்னா இதோடைய ஆடியோ லான்ச், இந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் ரிலீஸ் ஆகிருக்கு இல்லையா, இந்த படத்தோட மொத்த ஆடியோ லான்ச்சும் வந்து முப்பத்தஞ்சு கோடி வரைக்கும் போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது முப்பத்தஞ்சு கோடி அப்படிங்கிறது பெரிய தொகை. ஒரு காலத்தில் ஆடியோக்குன்னு ஒரு பிஸ்னஸ் இருக்கும், அதை கேசட் விற்பாங்க, ஒரு ஒரு நிறுவனம் வாங்கி போட்டு அது ஒரு பெரிய அளவுக்குள்ள போகும். ஆனால் இந்த தடவை பார்த்தீங்க அப்படி இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நெட்லேயே வந்துருச்சு, யூடியூப்லேயே பார்த்துட்டோம். இதை யார் வாங்க போகிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக அதில் வந்து லாபம் இருக்காது. ஆனால் தளபதி படத்துக்கு பெரிய லாபங்கள் இருக்கும். அதில் தான் இதை வந்து டி சீரியஸ் வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு கோடிங்கிறது மிகப்பெரிய வியாபாரம். அதுக்கப்புறம் ஓடிடி ரைட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நிறுவனம் வந்து நூற்றி இருபதுலேருந்து நூற்றி முப்பது கோடி வரைக்கும் இதை பிஸ்னஸ் பேசியிருக்காங்க. கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படிங்கிறது. அதுக்கப்புறமேட்டுக்கு சேட்டலைட் மோஸ்ட்லி இந்த இதை வந்து வாங்க போகிறது யாராக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கிறதே ரெண்டு சேனல் தானே. பெரிய பெரிய சேனல் பார்த்தீங்கன்னா ரெண்டு சேனல், ஒன்று Vijay T V, Sun T V. So அதனால் சன் டிவி தான் ஆல்மோஸ்ட் இதை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது தான். தளபதி அவர்களுடைய கடைசி படம், அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. எலெக்ஷன் எலெக்ஷனுக்கு அப்புறம் அவர் நடிப்பார் அப்படிங்கிறதுலாம் அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். ஆனால் இது கடைசி படம் அப்படிங்கிறது அவர் ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காரு. ஒரு செய்தியில் வந்து ஒரு நிருபர் யாரோ சம்திங் ஒருத்தர் வந்து இதை சொல்லியிருந்தார், அவர் அடிப்பார் நடிப்பார் அப்படிங்கிற மாதிரி. அடுத்த நாளே விஜய் சாருடைய கட்சி டிவிகேலேருந்து அவருக்கு ஒரு அறிவிப்பு வந்தது. உடனே அந்த செய்தி நிருபர் மன்னிப்பு கேட்டு, இல்லை நான் தப்பாக சொல்லிட்டேன், இனிமேல் அவர் நடிக்க மாட்டார் அப்படிங்கிற அறிவிப்பையும் கொடுத்திருந்தார். ஸோ இந்த படத்திலையும் அந்த கட்சி சார்ந்த கடைசியாக அவர் கையில் வந்து டிவிகே கயிறு இருந்தது. அதுக்கப்புறமேட்டுக்கு கொள்கை தலைவர்கள்னு சொல்லி சொல்லியிருந்தாங்கல்ல, அவங்களுடைய அந்த இதெல்லாம் வந்து போட்டிருந்தாங்க. அந்த லைட்லேயும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் டோன்லேயும் பார்த்தீங்கன்னா சிகப்பு பறக்கும், மஞ்சள், இந்த மாதிரியான விஷயங்கள் அங்கங்கே தெரிச்சு போயிட்டு இருந்தது. ஏன்னா அஃப்கோர்ஸ் அவங்க வந்து கட்சி தொடங்கியிருக்காங்க, அவங்களுடைய படம், அதனால அதெல்லாம் வந்து தான் போகும். ஒன்று கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி இருக்கலாம், அல்லது ஓப்பனிங் சாங்காகவும் இருக்கலாம் அப்படிங்கிறது தான். எம்ஜிஆர் ஸ்டைலில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு செய்தி சொல்கிற மாதிரியான ஒரு பாட்டு இருந்தது. உழைக்கும் தோழர்களை ஒன்று கூடுங்கள் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள்லாம் பழைய படங்களில் இருக்கும். அதே போல் இதுலேயும் வந்து ஒரு நம்ம உழைக்கிற நாடு, மக்களை வந்து ஒன்று கூட்டு வரிகள் இதில் வந்து வந்து போயிட்டு இருக்கு. இப்போ சோஷியல் மீடியாவில் என்ன பெருசாக விவாதம் போவோம் அப்படின்னா இது எவ்வளோ வியூஸ் போகும் அப்படிங்கிறது தான். ஏன்னா ஆப்போசிட்டில் ஒரு குரூப் வந்துருவாங்க, எப்படி பார்த்தாலும் இது பெருசாக போகுதா இல்லையா அப்படின்னு ஒரு விவாதம் வந்துடும். ஆனால் நான் ஆப்போசிட்னு சொல்கிறது இப்போ யாரும் அஜித் அதில் எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறது தான். ஏன்னா சமீபத்தில் அஜித் அவர்களே இவங்களுக்கு ஆதரவாக பேசிட்டாங்க, அந்த போட்டிக்கிட்டலாம் உடஞ்சி மொத்தமாக போயாச்சு. ஆப்போசிட் அப்படிங்கிறது வேற ஒரு குரூப்பு, அவங்களுக்கும் இங்கேயும் ஒரு விவாதம் போகும். ஆனால் இது எவ்வளோ வியூஸ் போகுது அப்படிங்கிறதுலாம் இப்போ போட்டியாக இருக்க போகுது. ஏன்னா ஒரு பாட்டு வந்துச்சுன்னா தளபதியா ரஜினியா அப்படிங்கிற ஒரு போட்டி எப்போதுமே போகும். அதான் அனிருத் பாட்டு வந்ததுக்கப்புறம் தலை ஒரு ஒரு பெரிய வைப்பாக இருக்கும்.
இதில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா தளபதி அவர்களுக்குன்னு ஒரு வியூஸ் இருக்கும். இப்போ அதுதான் போட்டியாக இருக்க போகுது. பார்க்கலாம் இது எவ்வளோ வியூஸ் போகுது அப்படிங்கிறது. தொடர்ந்து இந்த மாதிரி சினிமா செய்திகள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.